நடிகர் விஜய் அவர்களை பொறுத்தவரை அவர் நேற்றைக்கோ அல்லது தொடர்ந்து பேசி வருகின்ற செய்திகள் என்பது அவர் ஒன்று தெரிந்து வைத்துக் கொண்டிருந்து பேச வேண்டும், அல்லது கேட்டாவது தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், படித்தாவது புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எதுவுமே இல்லாமல் தமிழ்நாட்டின் வளர்ச்சி இன்றைக்கு எந்த அளவுக்கானது என்பதை எல்லோருமே உணர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் அனைத்து மாநிலங்களில் இருப்பவர்களும் தமிழ்நாட்டின் அபரிதமான வளர்ச்சி குறித்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு 14 ஆண்டுகளுக்கு முன்னால் 2010 மற்றும் 11 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 13.12%. அதை தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலம் அதிமுக அரசு பொறுப்பேற்று ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஓபிஎஸ் இபிஎஸ் என்று மாறி மாறி 3 பேரும் முதலமைச்சர்களாக ஒரு 10 ஆண்டு காலம் இருந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது ஓரிலக்க வளர்ச்சி 6, 7 என்கின்ற வகையில். இந்த நிலையில் இந்த நடப்பாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது 11.19%. இந்த 11.19 என்பது ஒன்றிய அளவிலான சதவிகிதம் 6.5%. ஆனால் இரு மடங்கு தமிழ்நாட்டில் அதிகம் என்கின்ற வகையில் ஈரிலக்க வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இத்தகைய ஒரு வளர்ச்சியை சாத்தியமாக்கி இருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். சாத்தியமாக ஆகியிருப்பது திராவிட மாடல் அரசு. இதை எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனோ விஜய் புரிந்து கொள்ள மறுக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.